கிட்ஸ் பிளே ஏரியாக்குள்ள இருக்கும். நம்ம கிட்ஸாக இருக்கக்குள்ளலாம் அப்படியான விஷயங்கள் மட்டக்களப்பில் இல்லை. பட் இப்போ ஃபாரின் மாதிரியே இந்த சின்னாக்கள் வந்து விளையாடுறதுக்கான ஏரியான்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த டார்கெட்ஸ் வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ். இப்போ நார்மலாக வந்து இப்போ டார்கெட் வந்து நாங்கள் போட்டால் இப்போ ஜீரோவில் இருக்குது.
டிஜிட்டலைஸ்
நீங்கள் ஷூட் பண்ணீங்கன்னா ஒவ்வொருக்கும் உங்களுக்கு இதில் இது பண்ணும்.
ஜீரோவில் இருக்கு, கீழே விழும், மேலே வரும்.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மேலே வருவாங்க.
என்னன்னா மேலே இருக்கிற டார்கெட்ஸுமே வந்து சுற்றி கொண்டிருக்கு.
மேலே இருக்கிற டார்கெட்ஸ் தான். ஓ, இது ரொட்டேட்டில் சுற்றி கொண்டிருக்கும். நீங்கள் டார்கெட் ஷூட் பண்ணலாம். ஷூட் பண்ணது கலண்டு விழும்.
ஆஹா, ஓகே ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
அதிலும் வந்து நம்ம எத்தனை சொல்கிறோம் நம்பர் இருக்கு என்னன்னா.
அதுலேயும் டிஜிட்டலைஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வரும். இல்லை பேட்டரி இது பண்ணியிருக்கு,
ஸோ இதை நம்ம ஒரு மேஜர் அப்டேட்டாகவே வந்து நம்மளோட வீடியோ பார்க்குறாங்களுக்கு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலைஸ் பண்ண ஜெல் பிளாஸ்டர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் டார்கெட்டெல்லாம் நீங்கள் அடிக்க அடிக்க விழும், விழுந்தோடனே அது தானாகவே வந்து எப்படி விழும்.
ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும் நம்பர்ஸ்.
அதோட உங்களுக்கு நம்பர், நீங்கள் எத்தனை டார்கெட் சரியா அடிக்கீங்கன்னு சொல்லி நம்பரும் வந்து விழும். ஸோ
வந்து இப்போ விவசாயம் செய்கிறாக்கள் இப்போ அவங்களோட விவசாயத்தை மிருகங்கள்கிட்ட இருந்து பறவைகள்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த மிருகங்கள் பறவைகளை துரத்துவதற்காக அவங்க அதை பாவிக்கலாம்.
இது வந்து யூஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹொபியாக கலெக்ட் பண்ணுற ஆட்களுக்கும்
யா, ஹொபியாக வந்து கன் கலெக்டர்ஸ் இதை எடுப்பாங்க. அது தவிர இப்போ ஷூட்டிங் நார்மலாக பேசிக் ரேஞ்சில் வர கன்ஸ் சரியோ, இதுக்கு சொல்கிற 177 சொல்லி. ஸோ இந்தியாவில் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ஹை அண்ட் ரேஞ்சில் இருக்கிற கன்ஸ் சரிதானே. இது வந்து புதுசாக வந்திருக்கிற கன்ஸ் வந்து இது வந்து இப்போ லாஸ்ட் அரைவல் மினி ஊசி ரேஞ்சில் வரும். இது ஏர் ரைஃபிள் தான், ஆனால் மினி ஊசி ரேஞ்சில் வர ஒரு 50 மீட்டர்
அடிக்கலாம். ரைட்.
டார்கெட் பண்ணலாம்.
உண்மையிலேயே இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுல எனக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னு சொன்னால், நம்ம வீடியோ போட்ட ஒரு கடை அவங்க இன்னுமே வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்காங்க, அவங்களோட பிஸ்னஸை பெருசு பண்ணியிருக்காங்க. ஸோ அது வேற யாருமே இல்லை, நம்மளோட ட்ரிகர் ஒன் ஷாப் தான். ஸோ மட்டக்களப்புக்கு முதல் முறையாக ஏர் ரிஃபில், அதாவது அந்த கன் கல்ச்சரை கொண்டு வந்தது நம்மளோட ட்ரிகர் ஒன்ஸ் கடை தான். ஸோ பாய்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்ச விஷயம் இந்த ஏர் ரிஃபில்ஸ் வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் செய்கிறார்களுக்குமே வந்து இந்த ஏர் ரிஃபில்ன்றது வந்து நல்லா யூஸ் ஆகின ஒரு விஷயம், நல்லாவே வந்து சேல் ஆயினது. ஸோ அவங்க கடையை கூட பெருசாக்கியிருக்காங்க பாருங்க. ஸோ இவங்களோட புது கடையில் இன்னுமே புதுசாக நிறைய விஷயங்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. உண்மையை சொன்னால் ஒரு விஷயம் மட்டக்களப்பிலேயே முதல் முறையாக திரும்ப இவங்க தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னு கேட்டு அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளும். வாங்க உள்ள போவோம். ஓகே, இன்றைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ட்ரிகர் ஒன்ஸ் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்க அவங்களோட கடையை இன்னுமே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்காங்க. ஸோ அதுக்கு உண்மையிலேயே கங்க்ராச்சுலேஷன் Prasanna Anna.
Thank you.
சொல்லுங்கன்னா, நம்மளோட கடை, நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்த கடை வந்து சின்ன இருந்தது. இப்போ நிறைய செட்டப் எல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஓ ஓ
கிட்ஸுக்கு எல்லாமே வந்து விளையாடுற ஏரியா வந்து இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
என்னென்னா உண்மையிலே வந்து இப்போ அந்த கடை திறக்கக்குள்ளே நீங்கள் தான் வந்து வீடியோ எடுத்த நீங்கள். ஸோ அதில் நல்ல ரீச் அதில். ஸோ அதனால தான் உங்களை ஃபஸ்ட்டுக்கு கூப்பிட்டு நான் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ இந்த கடை வந்து என்னென்னா வந்து இதில் மூன்று கன்செப்ட் இருக்குது. ஒன்று வந்து சில்ட்ரன் இண்டோ ப்ளே ஏரியா வந்து 8 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு இங்கே வந்து ப்ளே பண்ணலாம். அதுக்குரிய ரேட் சார்ட் இதில் நாங்கள் போட்டிருக்கிறோம். சரி, அதே மாதிரி அடுத்து வந்து எங்களோட ஏர் ரைஃபிள் செல்லிங் பாயிண்ட்டும் இங்கே தான் இருக்குது. சரியா, அதுக்குரிய நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம் அதை. அதுக்கு பின்னுக்கு வந்து ஃபயரிங் ரேஞ்ச் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஏர் ரைஃபிள் ஃபயரிங் ரேஞ்சும் இருக்குது. வந்து ஃபஸ்ட்டாக ஜெல் பிளாஸ்டர். இப்போ நார்மலாக ஜெல் பிளாஸ்டர் ஃபயர்னா கொழும்புக்கு போகணும். ஜெல் பிளாஸ்டர் ஃபயரிங் சோனும் நாங்கள் இங்கே திறந்துருக்கிறோம். ஸோ அது சம்மந்தம் பின்னுக்கு பார்க்கலாம்.
ரைட், அதுதான் மட்டக்களப்பிலேயே ஏர் ரைஃபிள முதல் முறையா நமக்கு இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களும் இந்த ட்ரிகர் ஒன் ஷாப் தான். அதே மாதிரி ஜெல் பிளாஸ்டர் கன் ஷூட்டிங்கை வந்து இங்கே அறிமுகப்படுத்துறது வந்து நம்மளோட ட்ரிகர் ஒன் ஷாப் தான். ஸோ மட்டக்களப்புக்கு இந்த கன் கல்ச்சரை கொண்டு வரல நம்மளோட பிரசன்ன அண்ணாக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பாய்ஸுக்கு உண்மையாக ஒரு ஃபேவரட்டான விஷயம் என்ன, இப்போ நாங்கள் மாலுக்கெல்லாம் போனால் கேர்ள்ஸ்ன்னு சொன்னால் நிறைய திங்ஸ் காப்பு மால் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
சரி, கட்டாயம். எஸ், ஃபயர். ம்
பாய்ஸ் நாங்கள் அதிகமாக ட்ரை பண்ணுறது இந்த ஹேவ்லாக் சிட்டி மால் ஆகட்டும், அப்படி நிறைய மால் ஒன் கோல் பேஸ் எல்லாத்துலேயும் இந்த ஜெல் பிளாஸ்டர் வந்து ட்ரை பண்ணுறது வழமை.
ம் ரைட்.
ஸோ மட்டக்களப்பில் இது வரைக்கும் ஜெல் பிளாஸ்டர் ஷூட் இல்லாமல் இருந்தது. இனிமேல் நம்மளோட ட்ரிகர் ஒன் ஷாப்ல இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ஸ் பிளே ஏரியாக்குள்ள இருக்கும். நம்ம கிட்ஸாக இருக்கக்குள்ளலாம் அப்படியான விஷயங்கள் மட்டக்களப்பில் இல்லை. பட் இப்போ ஃபொரின் மாதிரியே இந்த சின்னாக்கள் வந்து விளையாடுறதுக்கான ஏரியான்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஓ, இது வந்து நார்மலாக வந்து 8 வயசுக்கு உட்பட்ட சின்னாக்களுக்குரிய கிட்ஸ் ப்ளே ஏரியா. ஸோ இதுக்குள்ளே வந்து அவங்க வந்து ப்ளே பண்ணலாம். ஹவர்ஸ் கணக்கு தான் நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறோம். நாங்கள் நார்மலாக ஸ்டார்டிங் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு 600 நாங்கள் எகெயின்ஸ் அங்கெல்லாம் அவங்க எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறாங்கன்னா அதுக்குரிய பேமெண்ட்ஸ்.
சார்ஜஸ் பண்ணுறீங்க, எடுக்கிறீங்க. ஓகே, இப்போ 1 ஹவர் ப்ளே பண்ணுறாங்கன்னு சொன்னால்
1 ஹவர் ப்ளே பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நாங்கள் 600 இருக்கிறோம். செகண்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து 300 இருக்கிறோம்.
300 அடிங்க. அப்போ 1 ஹவர் விளாட்றாங்கன்னா 900 ரூபா தான். ஸோ 1200 ரூபாயில் உங்களுக்கு அதுலேயும் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும்.
900 முடியும். ம் எஸ்.
ஸோ தொடர்ந்து விளையாட விளையாட 300.
ஓ, அது தொடர்ந்து இது பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஸோ இதில் வந்து எத்தனை வயசுக்கு உட்பட்ட ஆக்கள் வந்து விளையாடலாம்?
இதில் நார்மலாக 8 வயசுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு தான் இதில் நாங்கள் செட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் இல்லை, 8 வயசுக்கு உட்பட்ட ஆட்கள்.
ஓகே, 8 வயசு ஆக்கள் வரலாமா? 8 வயசுக்கு உட்பட்ட ஆக்கள், 7 வயசும் 7க்கு கீழேயும் வந்து விளையாடலாம்.
ஓ ஓ ஓ இல்லை, கீழே.
எப்படி பேரண்ட்ஸ் வந்து இருக்கணுமா இல்லை பேரண்ட்ஸ் விட்டுட்டு போகலாமா?
ஓ, பேரண்ட்ஸ் வந்து நார்மலாக விட்டுட்டு போகலாம். ஏன்னா பிள்ளைகளை செட் பண்ணுறதுக்கு எங்களோட ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க.
ஸ்டாஃப்ஸ் இருக்கு.
அது தவிர பேரண்ட் ஆள் இருக்குன்னா நார்மலாக இன்ஹவுஸுக்குள்ள வந்து ஒரு பேரண்ட்டுக்கு அவைலபிள்.
ஆ ம்
என்ன பேர் கன பேர் இருக்கக்கூடிய இது இல்லை தானே. இப்போ சில்ட்ரன் ஏரியான்றதால ஒரு பேரண்ட் வேணால் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி விட்டுட்டு போனாலும் விட்டுட்டு போகலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. என்னென்னு சொன்னால் பேரண்ட் ஒரு ஆள் வந்திருக்கலாம்.
ஒரு ஆள் வந்து இருக்கலாம்.
அண்ட் இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இது ஃபுல்லாக ஏசி. என்னன்னா இது ஃபுல்லாக ஏசி போட்ட ஒரு இடம் தான்.
எஸ், இன்டோர்.
ஸோ கிட்ஸ் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தோம்.
கிட்ஸுக்கு கொஞ்சம் கூல் கிளைமேட் தானே இருக்கணும். ஸோ அதனால் அதான் அதான் அதான்
ட்ரெம்போலின் இருக்கு, நிறைய போல்ஸ் போட்ட எல்லாம் இருக்கு. ஏன்னா நான் இந்த வெளிநாட்டு இதில் பார்த்துருக்கேன், வெளிநாட்டு கிட்ஸ் விளாடுவாங்க.
அதில் தான் இருக்குது. இப்போ இங்காலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டப் ஒன்று இருக்குது சின்ன ஆக்களுக்கு.
ஃபுல் செட்டப் எல்லாம் இருக்கு. என்னன்னா ஸோ அடுத்தது வந்து நம்மளோட செல்லிங் பாயிண்ட் என்னன்னா?
ஓ, அடுத்தது வந்து பார்த்தோம்னா வந்து இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் பக்கம் வந்து கிட்ஸ் பிளே ஏரியாக்குள்ளே வரும். செகண்ட் பார்ட் வந்து எங்களோட air rifle selling point. So அதுக்கும் போகலாம் நம்ம அப்படியே.
ஓகே, வாங்க நம்ம செல்லிங் பாயிண்ட் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம செல்லிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி அந்த கடையில்
ஆல்ரெடி இருந்த அதே செட்டப் தான், ஆனால் கன்ஸ் வித்தியாசம்.
கன்ஸ் வித்தியாசம் என்னன்னா, ஸோ இந்த கன்ஸை பற்றி கொஞ்சம் நம்மளோட வீடியோ பார்க்குறாங்களுக்கு சொல்லுங்கண்ணா.
எஸ். ஓ, நார்மலாக வந்து இப்போ இந்த கன்ஸ் வந்து இப்போ இந்த கன்ஸ் வந்து நார்மலாக பேசிக் ரேஞ்சில் வர கன்ஸ், சரியோ? இதுக்கு சொல்கிற 177 சொல்லி. ஸோ இந்தியாவில் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ஹை அண்ட் ரேஞ்சில் இருக்கிற கன்ஸ், சரிதானே? இது வந்து புதுசாக வந்திருக்கிற கன்ஸ் வந்து இது வந்து இப்போ லாஸ்ட் அரைவல் மினி ஊசி ரேஞ்சில் வரும். இது ஏர் ரைஃபிள் தான், ஆனால் மினி ஊசி ரேஞ்சில் வர ஒரு 50 மீட்டர்
அடிக்கலாம். ரைட்.
டார்கெட் பண்ணலாம்.
ஸோ இந்த கன்ஸ் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆகும்ண்ணா?
இது வந்து நார்மலாக வந்து இப்போ விவசாயம் செய்கிறாக்கள், இப்போ அவங்களோட விவசாயத்தை மிருகங்கள்கிட்ட இருந்து பறவைகள்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக, அந்த மிருகங்கள் பறவைகளை துரத்துவதற்காக அவங்க அதை பாவிக்கலாம்.
இது வந்து யூஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹொபியா கலெக்ட் பண்ணுறாக்களுக்கும்
யா, ஹொபியா வந்து கன் கலெக்டர்ஸ் இதை எடுப்பாங்க. அது தவிர இப்போ ஷூட்டிங் ஹேப்பிங் இருக்கிற ஆட்கள் ஒரு சில பேருக்கு வந்து ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். ஹொபியை கேட்டால் சொல்லுவாங்க, கேமரா இதுன்னுவாங்க, இல்லாட்டி பிளேயிங்னுவாங்க. ஒரு சில பேருக்கு ஷூட்டிங் இதுவும் இருக்குது.
ஷூட்டிங் இருக்கும்,
இப்போ ஸோ அவங்க ஒரு சில பேர் அந்த கன் எடுத்து ஷூட்டிங் டார்கெட் பாயிண்ட் ஒன்று செய்து ஷூட் பண்ணுறாங்களும் இருக்கிறாங்க.
இருப்பாங்க. அண்ட் ஷூட்டிங் தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னா, இந்த கன் எல்லாம் வந்து நம்ம உண்மையாவே ஒரு மூவி ஷூட்டுக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணலாம்.
எஸ், எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஏன்னா அவ்வளோ ஒரு ரியலா இருக்கு பாருங்க.
ம்,
இந்த கன் எல்லாம் வந்து பாருங்க. ஸோ அவ்வளோ ஒரு உண்மையான கன் மாதிரியே இருக்கு. ஸோ இதுல ஸ்கோப் எல்லாம் வந்து ஸோ அப்படி அந்த படங்களுக்கு யூஸ் பண்றது கூட வேண்டி வச்சா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், யூஸ் பண்ணலாம்.
எடுத்து படத்துக்கு வாடகைக்கலாம்.
இப்போ நம்மளா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறார்கள், இப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஷார்ட் ஃபிலிம் மட்டக்களப்பில் இப்போ பெரிய ஃபிலிம்ஸே வந்து எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கன்ஸ்கள் யூஸ் ஆகும்.
ஆமாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிஸ்டல் அந்த மாதிரி ஐட்டங்களும் இருக்கு. என்னன்னா
பிஸ்டல் வந்து இது வந்து பிபி பிஸ்டல்.
ஓகே,
இதுக்கு வந்து இது வந்து பிபி பிஸ்டல் என்ன பிளாஸ்டிக் புல்லட் போடுறது, ஆனால் ஹெவி.
ஹெவி.
ஓ
இதுக்கும் வந்து ஏர் அப்படியா?
இல்லை இல்லை, இதுக்கு யார் ஒன்றும் இல்லை.
ஏர்
இதுக்கு நார்மலாக வந்து நீங்கள் புல்லட்டை போட்டு 500 தான்.
500 என்னண்ணா?
எஸ், ஹெவி, கொஞ்சம் ஹெவி.
ஆனால் ஹெவி என்னண்ணா? ஓகே ஓகே, செமையா இருக்கு. ஸோ அது இங்கே இருக்கிற கன்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்களும் கன்னுகள் எல்லாம் எடுத்து தாரீங்க என்னண்ணா?
ஓமாம், நாங்கள் வேறு இப்போ வந்து ஏர் பிஸ்டல் கேட்டால் வந்து இப்போ அதில் ரேட்ஸ் கொஞ்சம் கூட. இப்போ நார்மலாக வந்து 4 lakhs கிட்ட முடியும் ஏர் பிஸ்டல்.
கூட ஏன் பிஸ்டல்
ஓ, ஏர் பிஸ்டல். ஸோ அது நான் இங்கே எடுத்து வைக்கிறேன் இல்லை, கஸ்டமர்ஸ் கேட்டால் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
எடுத்து வைக்கிறல ஆர்டர் பண்ணி.
இது வந்து கடைசியாக வந்துருக்கிற கான், இது வந்து மினி ஊசி ரேஞ்சில் வாரது.
ம் ம்
ஸோ அதே மாதிரி இப்போ பிஸ்டல்ஸ், ரிவால்வர்ஸ் எல்லா கன்ஸும் இருக்காங்க.
ஸோ இந்த கடை சம்பந்தமான அப்டேட் உங்களுக்கு வேணுமெண்டா ட்ரிகர் ஒன்ஸ் என்ற ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சு கொண்டிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணியுமே வந்து நீங்கள் இவங்களோட கதைச்சி உங்களுக்கு தேவையான கன்னுகளை வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் நம்ம அந்த ஷூட்டிங் ரேஞ்ச் பார்ப்போமா?
யா, ஷூட்டிங் ரேஞ்சுக்கு போது ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. இந்த பிளேஸை பார்ப்போம்.
ஓகே. ஜெல் பிளாஸ்டர் என்ன இது?
எஸ், இதில் வந்து ஷூட்டிங் கன்ஸ் வந்து இங்கே தான் நாங்கள் பிளேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கால இருக்கிறது செல்லிங் கன்ஸ்.
Okay okay okay.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தா செல்லிங் கன்ஸ்.
Selling guns, selling gun.
இதை நாங்கள் Shoot பண்ண கொடுக்குறோம்ல.
Okay.
என்ன இப்போ நாங்கள் ஷூட் பண்ணுற கன் விற்கக்கூடாதானே.
ஆமாம்.
இது வந்து கன் ஷூட்டிங்குரிய கன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஏர் ரைஃபிள் ஷூட்டிங்.
Okay. Shooting gel blaster
இதெல்லாம் ஜெல் பிளாஸ்டர் கன்ஸ். இப்போ இது வந்து AK-47, இது வந்து கடைசி மிஷின் கன்ஸ், இது MP4. So இது வந்து ஷூட்டிங்குரிய கன்ஸ்.
MP4. ஸோ உண்மையாக இந்த ஜெல் பிளாஸ்டர் எல்லாம் நம்ம கொழும்பு மாலுகளுக்கு போய் தான் ஷூட் பண்ணுறது.
போல்ஸ்.
ஒருக்கா நம்ம இந்த ப்ரைஸுகெல்லாம் சொல்லுவோம் என்ன?
ஓகே, இது வந்து இப்போ ஷூட் பண்ணுறேன்னா வந்து ஏர் ரைஃபிள் வந்து 5 ஷாட்ஸுக்கு 500 500.
5 ஷாட்ஸுக்கு 500.
ஜெல் பிளாஸ்டர் வந்து ஒரு மெகசின், ஃபுல் மெகசின் வந்து 1000 ருபீஸ்.
ரைட். ஒரு ஃபுல் மேகசின் வந்து 1000க்கு தாருங்க.
மெகசின் 1000 ருபீஸ்.
ஸோ ஒரு
இப்போ நீங்கள் ஷூட்டிங் ரேஞ்சை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு விளங்கும் என்ன மாதிரி ஷூட்டிங் ரேஞ்சுன்னு சொல்லி நம்ம அடுத்ததாக போகலாம்.
ஷூட்டிங் ரேஞ்ச் இருக்கு.
உங்களுக்கு
உண்மையாகவே நான் சுட்டு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். நம்ம போன வீடியோவில் ஏர் ரைஃபிள் ட்ரை பண்ணியிருந்தோம் நாம.
நாங்கள்
ஸோ இந்த வீடியோவில் வந்து ஜெல் பிளாஸ்டர் ட்ரை பண்ணுறதுக்கு வந்து நான் உண்மையாக ஆர்வமாக இருக்கேன்.
இதையும் ஒரு கையில் கொண்டு வாங்க.
ஓகே, கொஞ்சம்
அப்படி இது ஜெல் பிளாஸ்டர்,
ஜெல் பிளாஸ்டரும் வெயிட் தானே என்னண்ணா?
இது ஜெல் பிளாஸ்டர், இது ஃபேக்
தொட்டத்தெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா. ரைட். ஓகே, இப்போ வந்து வாங்க நம்ம இதை ஷூட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஷூட்டிங் அரேனாக்குள்ள வந்திருக்கோம். நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது ஒரு குட்டி ஷூட்டிங் அரேனாவாக இருந்தது.
குட்டி என்று அது வந்து என்னென்னா டாக்கெட் கார்ட் மட்டும்தான் நாங்கள் செட் பண்ணியிருந்தது. இப்போ இங்கே அப்படி அண்டி இல்லை, நாங்கள் இதை வைக்கான டாக்கெட்ஸ் வித்தியாசம் வித்தியாசமாக வச்சுருக்கிறோம்.
அதுதான் உண்மையாகவே நிறைய வித்தியாசமான டார்கெட்ஸ் எல்லாம் இருக்கு.
இப்போ அதில்
ஸோ வாங்க அந்த டார்கெட்ஸையும் போய் நாங்கள் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காட்ட போகிறோம் வாங்க.
ஷூர்,
ஸோ முதல் வீடியோவில் வந்து அந்த கார்ட் மட்டும்தான் இருந்தது. என்ன இதில் நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
ஓ கார்ட் மட்டும்தான் இருந்தது.
என்ன இதெல்லாம் என்ன மாதிரி
இப்போ இதில் வந்து இப்போ நார்மலாக இப்போ ஒரு டாக்கெட்னா இந்த டாக்கெட்டுக்கு ஷூட் பண்ணாங்கன்னா இந்த டாக்கெட் விழும்.
விழும்
இப்போ இந்த டாக்கெட்டுக்கும் ஷூட் பண்ணாங்கன்னா இந்த டாக்கெட்டும் விழும்.
விழும்
இப்போ இதில் ஷூட் பண்ணாங்கன்னா இது ரொட்டேட் ஆகும்.
ரொட்டேட் ஆகும் என்னென்னா.
ஓ
ஸோ அவங்களுக்கு அங்கேருந்து விசிபிளாக தெரியக்கூடிய மாதிரி இருக்கும்.
விசிபிளாக தெரியும் வந்து ரொட்டேட் ஆகும்.
அது என்ன அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதெல்லாம்?
ஆரேஞ்ச் கலர் வந்து நார்மலாக இப்போ இதுவும் டாக்கெட்ஸ் தான் சரியாக இது பண்ணால் ஸ்டாண்ட் ஆகும்.
ஓகே,
இது வந்து நார்மலாக வந்து கன் ஷூட்டிங் வந்து என்ன சொல்கிறது, எக்ஸ்பர்ட்டால் இதை ஷூட் பண்ணலாம். என்ன ரீசன்னா வந்து இதை ஷூட் பண்ணோடனே இப்படி விழும். இதுவும் இதான ஷூட் பண்ணால் இங்கே விழும்.
விழும்
கடைசியாக வந்து இதுக்கு ஷூட் பண்ணவங்கள இது ட்ரொப் ஆகும்.
எல்லாம் ட்ராப் ஆகும் என்னன்னா. ஸோ நீங்கள் கன் ஷூட்டிங்கில் ஒரு ப்ரொஃபஷனல் ஆயிட்டீங்கன்றதை நீங்களே வந்து உறுதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்னன்னா.
டெஸ்ட் பண்ணனா அதை வந்து செட் பண்ணலாம்.
இது
எஸ்,
அப்படி கொண்டு வந்து விழும், அப்படி அஞ்சும் வந்து விழும்.
அப்படியே விழும். இது 4க்கு ஷூட் பண்ணணும். 5 ஷாட்ஸ் தான் நான் கொடுக்குறோம்.
ஆமாம்,
அப்போ 4 ஷாட்ஸ் இங்கே அடிச்சு எங்கே விழுந்தோடனே அதுக்கு அடிச்சோடனே கீழே விழும்.
விழுந்தோடனே அதுக்கு அடிச்சோடனே அதெல்லாம் அப்படியே கீழே விழும் என்னன்னா.
கீழே விழும்.
ஸோ இது வந்து உண்மையாகவே ஒரு பெரிய அப்டேட் என்று சொல்லலாம் நம்மளோட ட்ரிகர் ஒன்ஸ். நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கார்டு மட்டும் தான் இருந்தது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் அடிச்சிங்கன்னா இப்படி விழக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த அரேனா வந்து ஒரு முக்கியமான arena, gel blaster.
S,
So வாங்க ஜெல் பிளாஸ்டர் போய் பார்ப்போம்.
ஸோ இதுவும் ஏர் ரைஃபிளுக்குரிய டார்கெட் பாயிண்ட் தான். இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமான டார்கெட் பாயிண்ட்.
ஓகே,
எப்படின்னா வந்து இப்போ நீங்கள் இதை ஷார்ட் பண்ண வந்து இது டேர்ன் ஆகிற மாதிரி.
டேர்ன் ஆகிற மாதிரி
ஓ டேர்ன் ஆகிற மாதிரி. இப்போ இது இந்த டார்கெட் இப்போ இதுவும் தான் அடிச்சிங்கன்னா போயிடும்.
டேர்ன் ஆகும்.
ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே ஷூட்டிங்ன்றவங்க வந்து.
இன்ட்ரெஸ்ட் தானே. ஓகே ஓகே,
இப்போ நம்ம டார்கெட் அடிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு மெயினான இடத்துக்கு வந்துட்டோம், ஜெல் பிளாஸ்டர். உண்மையாகவே நான் இது சுடுறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். நான் அது ஆல்ரெடி நிறைய தரம் ட்ரை பண்ணியிருக்கேன் நான் வந்து.
அது சரி.
ஸோ ஜெல் பிளாஸ்டர் இந்த டார்கெட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த டார்கெட்ஸ் வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ். இப்போ நார்மலாக வந்து இப்போ டார்கெட் வந்து நாங்கள் போட்டால் இப்போ ஜீரோவில் இருக்குது.
டிஜிட்டலைஸ்
நீங்கள் ஷூட் பண்ணீங்கன்னா ஒவ்வொருக்கும் உங்களுக்கு இதில் இது பண்ணும்.
ஜீரோவில் இருக்கு, கீழே விழும், மேலே வரும்.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மேலே வருவாங்க.
என்னன்னா மேலே இருக்கிற டார்கெட்ஸுமே வந்து சுற்றி கொண்டிருக்கு.
மேலே இருக்கிற டார்கெட்ஸ் தான். ஓ, இது ரொட்டேட்டில் சுற்றி கொண்டிருக்கும். நீங்கள் டார்கெட் ஷூட் பண்ணலாம். ஷூட் பண்ணது கரண்ட் விழும்.
ஆஹா, ஓகே ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
அதிலும் வந்து நம்ம எத்தனை சொல்கிறோம்னே நம்பர் இருக்கு என்னன்னா.
அதுலேயும் டிஜிட்டலைஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வரும். இல்லை பேட்டரி இது பண்ணியிருக்கு.
ஸோ இதை நம்ம ஒரு மேஜர் அப்டேட்டாகவே வந்து நம்மளோட வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலைஸ் பண்ண ஜெல் பிளாஸ்டர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் டார்கெட்டெல்லாம் நீங்கள் அடிக்க அடிக்க விழும், விழுந்தோடனே அது தானாகவே வந்து எப்படி எழும்பும்.
ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும் நம்பர்ஸும்
அதோட உங்களுக்கு நம்பர், நீங்கள் எத்தனை டார்கெட் சரியா அடிக்கீங்கன்னு சொல்லி நம்பரும் வந்து விழும். ஸோ நீங்கள் வந்து ஃபன்னாகவும் இருக்கும், உங்களோட எய்மிங்கையும் வந்து நீங்கள் இங்கே வந்து பெட்டர் பண்ணிக்கொள்ளலாம்.
எய்மிங்கையும் பார்க்கலாம்.
ஸோ வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரி, ஷூர், வாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா AK-47 நான் செலக்ட் பண்ணினது. நீங்கள் முன்னுக்கு செலக்ட் பண்ணி கொண்டு வரலாம் என்னன்னா.
யா,
ஸோ இதை எப்படி லோட் பண்ணுற, எப்படி ஷூட் பண்ணுற,
நார்மலாக இது வந்து இப்போ நீங்கள் ஷூட் பண்ணணுன்னா இப்போ நாங்கள் உங்களுக்கு மேகசின் ஃபுல் பண்ணி தருவோம் நாங்கள்.
ஃபுல் பண்ணி தருவீங்க.
சரியா?
ஓகே
நார்மலாக வந்து
ஓகே, இதுக்குள்ளே அந்த புல்லட்ஸ் போடுறேன் என்னென்னா.
புல்லட் ஃபில் ஆகும் மாதிரி நாங்கள் போட்டு உங்களுக்கு
ஓகே, ஒரு புல்லட் தாங்கண்ணா நம்ம ஆக்களை காட்டும். ஸோ இதுதான் வந்து அந்த ஜெல் பிளாஸ்டர். நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜம்மிங் போல் மாதிரி இருக்குது, மெஜிக் போல்ஸ். ஓ, அது மாதிரி ஒரு ஐட்டம் தான். இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டு செய்கிறேன்னா இது வந்து ஹார்ம் இல்லை, ஒருத்தருக்கும் ஹார்ம் எல்லாம் இல்லை.
தண்ணிக்குள்ளே போட்டு இது பண்ணுறது. இல்லை இல்லை, ஹார்ம் இல்லை, ஹார்ம் இல்லை. ஓ,
ஸோ நீங்கள் என்ன சொல்கிற, அதுக்காக ஆக்களுக்கு அடிக்கிறல, டார்கெட்ஸுக்கு தான் அடிக்கிறேன். பட் என்ன சொல்கிறேன், நீங்கள் சின்ன ஆக்களை வந்து கிட்ஸ் வந்து பயப்படாமல் ஷூட் பண்ணலாம்.
விளாடலாம், பயப்படாமல் விளாடலாம்.
ஸோ இது என்ன வயசு ரேஞ்சில் இருந்துண்ணா சுட்டு பார்க்கலாம்?
இது நார்மலாக வந்து பெரிய ஆட்கள் சின்ன ஆட்கள் எல்லாருமே இதுக்கு இன்ட்ரெஸ்ட். ஏன்டா இப்போ ஜெல் பிளாஸ்டர்னா எந்த பாதிப்பும் இல்லை தானே.
ம், இல்லை தானே
ஸோ பெரிய ஆட்கள் நீங்கள் கிளம்புக்கு போனாலும் ஹேம்லாக் மாலுக்கு போனால் வந்து நார்மலாக ஜெல் பிளாஸ்டர் ஷூட் பண்ணாமல் யாரும் கொடுத்தா போயிடுச்சு. இப்போ நாங்கள் கூட போனாலும் பாரல.
பாய்ஸ். ம், ஓகே.
ஸோ அதான் இந்த இதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்.
இப்போ நம்மட எத்தனை சின்னாக்கள் வந்து எத்தனை வயசுல இருந்து இங்கே சுற்றுலாட வரலாம்?
சின்னாக்கள் நார்மலாக வந்து 5 இயர்ஸுக்கு மேற்பட்ட ஆட்கள்
5 வயசுக்கு மேற்பட்ட கிட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து
கண்டிப்பாக அவங்க தான் இந்த துவக்க தூக்கி வந்து நின்று ஷூட் பண்ணலாம்.
ஓ சின்னாக்கள் தூக்கலாம் தானே, என்ன அந்த அளவு பாரம் இல்லை தானே?
தூக்கலாம் தூக்கலாம், அவ்வளோ பெரிய வெயிட் ஒன்றும் இல்லை.
ரைட். இதை நீங்கள் 5 வயசுக்கு மேற்பட்ட கிட்ஸுமே வந்து சுட்டு பார்க்கலாம், அந்த அளவுக்கு பாரம் இல்லை. ஸோ கிட்ஸும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம், எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இதால் எந்த பாதிப்பும் இல்லை.
அதில் இஷ்யூ ஒன்றும் இல்லை.
ஸோ கவனமாக ஒரு ஸ்டாஃபுமே வந்து பக்கத்தில் நிற்பாங்க.
எங்களோட ஸ்டாஃப் ஒரு நிற்பாங்க,
ஸோ அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரைட். இப்போ இதை ஓகே அசம்பிள் பண்ணி தருவாங்க.
எல்லாம் அசம்பிள் பண்ணி தருவாங்க.
என்னண்ணா மேகசின் போட்டாச்சு.
ஓகே, இப்போ எல்லாம் உங்களுக்கு மேகசின் போட்டாச்சு. இப்போ லோட்டில் தான் இருக்குது.
ஓகே,
இப்போ மொட் வந்து சேஃப் மோட்டில் போட்டிருக்கு. இனி நீங்கள் ஃபயர் பண்ணலாம்.
சேஃப் மோடில் ஃபயர் பண்ணலாம்.
எஸ், யா,
இப்போ சுட்டா ஃபயர் ஆகுமா? ஓகே, வாங்க இதை வந்து நம்ம இப்போ ஃபயர் பண்ணி பார்ப்போம். ரைட் ரைட், ஜெல் பிளாஸ்டர் சுடுறதுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கேன். ஸோ வாங்க இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லா டார்கெட்டுக்கும் இன்றைக்கி அடியா நானா?
ஆ,
ஆ, செமையா இருக்குண்ணா. அந்த ஃபீலே சும்மா ஆத்துல இருக்கு தெரியுமா? சுடக்குள்ள அந்த புல்லட் எல்லாம் போற ஏதோ உண்மையான கண்ணையை தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு செம ஃபீலா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போட்டோ ஷூட்டுக்கு என்னன்னா போட்டோ ஷூட்டுக்கு நம்ம பேக்ரவுண்ட் போட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சீங்க, லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணீங்க என்னன்னா.
யா, ஃபோட்டோ இந்த பேக்ரவுண்ட் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். எல்லா ஃபிட்டிங் பண்ணியிருக்கு.
ஸோ நம்ம சுட்டு பார்த்தது அதே கண்ணோட வந்து ஃபோட்டோ ஷூட்டுமே ஸோ பண்ணிக்கொள்ளலாம்,
அதே கண்ணோட நீங்கள் இது பண்ணியிருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் எடுத்த செலக்ட் பண்ண கண்ணோடையே நீங்கள் கடைசியாக போகல ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள்.
ஃபோட்டோவும் எடுத்துட்டு போகலாம். ஸோ எல்லாமே வந்து பிளான் பண்ணி ஃபிக்ஸ்டாக நல்ல நீட்டாக அந்த கடையை விட நல்ல பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கீங்கன்னா உண்மையாகவே Congratulation.
ஓ, thank you.
So மட்டக்களப்புக்கு நிறைய புது விஷயங்களை கொண்டு வரதுக்கு thank you so much Anna. So எனக்குமே வந்து சந்தோஷம், நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து சான்ஸ் தந்து வீடியோ போடுறதுல வந்து பெரிய சந்தோஷம். இன்னும் இன்னும் நீங்கள் பெருசாக வளரணும்னா இன்னும் நிறைய விஷயங்களை மட்டக்களப்பு புதுசாக கொண்டு வரணும்.
யா, ஓ, எதிர்காலத்தில் உண்மையிலே சொல்ல போனால் வந்து இப்போ இங்கே வந்து ஸ்போர்ட் ஆக்டிவிட்டியில் வந்து இப்போ கன் ஷூட்டிங் வந்து இங்கே இல்லை. ஸோ எதிர்காலத்தில் வந்து அப்படியான ஒரு பிளான் ஒன்று இருக்குது. வந்து ஒரு ஃபயரிங் அகாடமி ஒன்று ஸ்டார்ட் பண்ண பிளான் உண்டு. அப்போ ஆக்கள் மெம்பர்ஷிப்பாக சேரலாம், அவங்க வந்து ஷூட் பண்ணலாம். ஸோ இப்போ அதில் வந்து ட்ரெயின் ஆகிறதுக்கு நாங்கள் கிளம்புலேருந்து கோச்சஸ் கொண்டு வருவோம். அது இனி அவங்க வந்து அதில் இம்ப்ரூவ் ஆகி கிளம்புல ஃபயரிங் காம்படிஷனுக்கு போகக்கூடிய மாதிரிக்கு செய்யக்கூடிய சான்சஸ் இருக்குது. இன் ஃபியூச்சர் செய்யக்கூடிய பாப்போம்.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா. எனக்குமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னா மட்டக்களப்பில் இப்போ நிறைய ஸ்போர்ட்ஸ் அகாடமிகள் வந்து உருவாகி கொண்டிருக்குது.
ம்
பாஸ்கெட் பால்ல வராங்க, மற்ற நார்மல் ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் வாலிபால்னு வருது.
ம் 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 ம்
ஸோ அந்த வகையில ஒரு கன் ஃபயரிங் அகாடமி வந்து வரப்போகுதுன்றது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம்.
ம்
கடவுளே என்று சொல்லி அதுவும் ஃபர்ஸ்ட் வீடியோ நான் தான் போடணும் என்று எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயம்
Thank you so much அண்ணா இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததுக்கு.
கட்டாயம் கட்டாயம். Sure sure sure.
Thank you. Okay, நம்மளோட ட்ரிகர் ஒன் ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இந்த சைட் வந்து கிருஷ்ணா கஃபே, இந்த சைட் வந்து ரிஷி ஹோட்டல், இது ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்குது. ஸோ நம்மளோட லகுன் பார்க் ரோட், ஆத்தங்கரை ரோட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிகர் ஒன் ஷாப் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷன் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன்.